Welcome to M J channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஆசிரியர் பெருமக்கள் மற்றும் அரசு ஊழியர்கள் எதிர்பார்த்த இந்த பழைய ஓய்வூதிய திட்டம் குறித்து ஒரு சில தகவலை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்கக்கூடியவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போய் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். பழைய ஓய்வூதியம் திட்டம் குறித்து இப்போ நடந்த தமிழ்நாட்டுடைய பட்ஜெட் கூட்டத்தொடரில் ஸோ இதை பற்றின அறிவிப்புகள் வெளியாகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரசு ஊழியர்களாக இருக்கட்டும், ஆசிரியர் பெருமக்களாக இருக்கட்டும், எல்லாருமே ஒரு ஆர்வமாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த அடிப்படையில் ஸோ இந்த திட்டம் குறித்து வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான செய்திகளும் அந்த தமிழ்நாட்டுடைய பட்ஜெட் கூட்டத்தொடரில் பேசப்படலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வைரலான ஒரு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பேசப்பட்டு வந்துகிட்டு இருக்கக்கூடிய இந்த நிலையில் இந்த பழைய ஓய்வூதியம் திட்டம் குறித்து இந்த தமிழக பட்ஜெட்டில் என்னதான் சொல்லியிருக்கிறாங்க ஸோ அப்படிங்கக்கூடிய ஒரு சில அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தெரிய வந்திருக்குது. சில என்னென்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் ஒரு டீட்டெயிலாக பார்த்துடலாம். எனவே தேர்தலுக்கு முன்பாக திமுக அரசின் முழு பட்ஜெட் இது. இந்நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு இந்த பட்ஜெட்டில் பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் இடம்பெறும் என எதிர்பார்க்கப்பட்டது. சொன்னது போல பல முக்கிய அம்சங்கள் பட்ஜெட்டில் இடம்பெற்றது. பட்ஜெட்டில் பழைய ஓய்வூதியம் திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என்ற அறிவிப்பும் இடம்பெறும் என அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் எதிர்பார்த்திருந்த நிலையில் அது குறித்த அறிவிப்பு வெளியாகாதது ஏமாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு முதல் பணியில் சேர்ந்த அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்துவிட்டு புதிய ஓய்வூதிய திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. இதனை ரத்து செய்ய வேண்டுமென அரசு ஊழியர்கள், ஆசிரியர் சங்கங்கள் தொடர் போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தேர்தலின் போது நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்துவிட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்துவோம் என வாக்குறுதி அளிக்கப்பட்டது. ஆனால் நான்கு ஆண்டுகளாகியும் அது குறித்த அறிவிப்பு வெளியாகவில்லை. இந்த நிலையில் தற்போதைய நிதிநிலை அறிக்கையில் பழைய ஓய்வூதிய திட்டம் பற்றி அறிவிப்பு இருக்கும் என அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் ஆர்வத்துடன் காத்திருந்தனர். உயர்கல்விக்கான ஊக்க ஊதிய உயர்வு, தொகுப்பூதிய காலத்தை பணிக்காலமாக அறிவிப்பது, ஊதிய முரண்பாடுகளை களைதல் உள்ளிட்ட கோரிக்கைகளும் நிதிநிலை அறிவிப்பில் வெளியாகும் என எதிர்பார்த்திருந்தனர். ஏற்கனவே பழைய ஓய்வூதிய திட்டம் தொடர்பாக தமிழக அரசு அரசு ஊழியர்கள் சங்கங்கள் நடத்திய பேச்சுவார்த்தை தோல்வியடைந்ததும் ஒரு சில சங்கங்கள் அரசின் கோரிக்கையை ஏற்றுக்கொண்டதும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு தாக்கல் செய்த பட்ஜெட்டில் பழைய ஓய்வூதியம் திட்டம் குறித்து அறிவிப்பு இடம்பெறவில்லை. ஏற்கனவே தமிழக அரசு சார்பில் பழைய ஓய்வூதியம் திட்டம் குறித்து ஆய்வு செய்வதற்கு குழு அமைக்கப்பட்டிருக்கும் நிலையில் அது தொடர்பாக ஏதாவது அறிவி அறிவிப்பு இருக்கும் என அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் எதிர்பார்த்திருந்தனர். அது போன்ற எந்த அறிவிப்பும் வராதது அரசு ஊழியர்கள், ஆசிரியர்களை கடும் அதிருப்தியில் ஆழ்த்தியுள்ளது. இந்நிலையில் ஏற்கனவே அறிவித்தபடி போராட்டத்தை தீவிரப்படுத்த அரசு ஊழியர்கள் சங்கங்கள் திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ஸோ பல பேர் ஆர்வமாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த இந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை வந்து பார்த்திங்கன்னா மறுபடி கொண்டு வருவாங்க. ஸோ அதை பற்றின தகவல் ஏதாவது இப்போ நடந்த பட்ஜெட்டில் ஏதாவது தெரியப்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த நிலைமையில ஸோ இதுக்கான அறிவிப்பு எதுவும் வரல அப்படின்னு சொல்லிட்டு ஆசிரியர்களாகட்டும் அரசு ஊழியர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அதிருப்தியில் இருக்கிறதா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. இந்த மாதிரி கவர்மெண்ட் ரிலேட்டடான பயனுள்ள தகவலை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. ஸோ இதே போல் வரதா நல்ல தகவல், நல்ல அப்டேட்டோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நான் பார்க்குறேன்.